என்னவளே 62. ஆகாஷிடம் அவன் தண்டனையை அனுபவித்து விட்டதால் அவனிடம் சகஜமாக பழக முடிந்ததோ என்னவோ. அது மட்டுமில்லாமல் இருவரும் ஒத்த வயது என்பதாலும் அவனிடம் சகஜமாக இத்தனை நாட்களில் பழக முடிந்திருந்தது. ஆனால் மற்ற இரு மைத்துனன்களும் எப்பொழுதும் முறுக்கிக் கொண்டே திரிய அவனும் பாவம் என்னதான் செய்வான்? துள்ளி குதித்து ஓடி வந்த மதியழகி தந்தையின் மடியில் ஏறி அமர்ந்து கொண்டாள். அவன் தனிமையை போக்கும் விதமாக. அப்பா, நாம நம்ம வீட்டுக்கு போகலையா? இங்கேயே திரும்பி வந்துட்டோமா என்றபடி கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தாள். தனக்கு துணையாக ஆதரவாக வந்த மகளின் கன்னத்தை வருடியபடியே அவள் கன்னத்தில் முத்தம் பதித்தான் பிருத்திவிராஜ். ரெண்டு மாமாங்களுக்கும் கல்யாணம் இருக்கு இல்லையா? கல்யாணம் முடிஞ்ச பிறகு நாம வீட்டுக்கு போயிடலாம், ஓகேவா என்று கேட்டபடி தலையாட்டினான். அப்ப நீங்க இன்னைக்கு என் கூடவே படுத்துப்பீங்களா? இங்க நம்ம ரூம்லயே எல்லாரும் ஒன்னா படுத்துக்கலாமா என்று அவள் கேள்வி எழுப்ப இதற்கு அவன் என்ன பதில் கூறுவது? இன்னும் அவனுக்கே அது தெரியாத நிலைதானே. அவனுடைய வீட்டில் என்றால் அவளுக்கும் குழந்தைகளுக்கும் என்று தனியாக ஒரு அறையை ஏற்பாடு செய்து வைத்திருந்தான். அதைதான் அவளும் விரும்புவாள் நாடுவாள் என்று அவனுக்கு தெரிந்தே இருந்தது. ஆனால் இங்கு இவ்வளவு பேரை வைத்துக்கொண்டு பெரியவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதன்படித்தானே செய்ய முடியும். அப்படியே இருந்தாலும் அதற்கு அடுத்து என்ன அடுத்து என்ன என்று யோசித்து யோசித்து அவன் மண்டை காய்ந்து கொண்டிருந்தது. சரவணனும் தினேஷும் குறுக்கும் நெடுக்குமாக நடந்தார்கள். ஆனால் அவன் ஒருவன் இருப்பது போலவே அவர்கள் காட்டிக்கொள்ளவில்லை. பெரியவர்களுக்கும் அவனிடம் என்ன பேசுவது என்று தெரியவில்லை. குழந்தை கேட்டுவிட்டால் இப்பொழுது இவளுக்கு என்ன பதில் கூறுவது என்று அவனும் அமைதி காத்தான். குமரனின் வீடு நிசப்தமாக இருந்தது. யாருக்கும் என்ன பேசுவது என்று தெரியவில்லை. ஆகாஷ் வந்ததும் பிருத்திவியின் அருகில் அமர்ந்து கொண்டான். அவனின் படபடப்பும் பதட்டமும் அவனுக்கு புரிந்ததோ என்னவோ. அவனின் மீது இருந்த கைகளில் அவன் தன் கையை வைத்து அழுத்தம் கொடுத்தான். பெரியவர்களுக்கும் புரியாத நிலைதான். அடுத்து என்ன செய்வது? இரவு சம்பிரதாயங்கள் எதுவும் வேண்டாம் என்று பேசி முடிவாகிவிட்டது. குழந்தைகளுக்காக திருமணம் என்றாலும் திருமணம் முடிந்து விட்டது. அவன் அவளுடைய கணவனாகிவிட்டான். அவனுக்கு அவள் சரிபாதியாகிவிட்டாள். பிருத்திவியை மகளின் அறைக்கு அனுப்புவதுதான் நியாயம். ஆனால் அதை மகள் எப்படி எடுத்துக்கொள்வாள் என்று புரியாமல் தவித்தனர். குமரன் இனிய நிலாவிடம், இனியா, கொஞ்சம் போய் உன் பொண்ணுகிட்ட பேசி பாரேன், குழந்தை கேட்கறதுக்கு எங்களுக்கும் பதில் தெரியல என்று கூறினார். நான் பேசுறதை விட நீங்க பேசினாதான் உங்க பொண்ணு அமைதியா இருப்பா என்று அவரும் மறுமொழி கூறினார்.
நெற்றியை தேய்த்தபடியே வந்தவர் கணேசனின் பார்வைக்கு இல்லை என்று உதட்டை சுளித்தார். ஆகாஷும் பிருத்திவியும் சகஜமாக பேசிக் கொண்டிருப்பதை கவனித்த கணேசன் குமரனுக்கு இருவரையும் பார்வையால் சுட்டி காட்டினார். ஆகாஷிடமே அந்த பொறுப்பை ஒப்படைத்து விடலாம் என்று நினைத்தனர். சற்று சத்தமாகவே அனைவருக்கும் கேட்கும் விதமாக அங்கிருந்தபடியே, ஆகாஷ், மாப்பிள்ளைய கூட்டிட்டு போய் வெண்ணிலா அறைய காட்டிட்டு அப்படியே அவள் ரூம்ல விட்டுட்டு வந்துடு என்று கூறினார் கணேசன். தன் அப்பாவை பார்த்தவன் அடுத்து பிருத்திவியையும் பார்த்தான். இருவரும் கண்களால் என்ன பரிபாஷைகளை பரிமாறிக்கொண்டனரோ. முதலில் ஆகாஷ் எழுந்து பிருத்திவியை நோக்க அவனும் சோஃபாவில் கையை பற்றி எழுந்து நின்றான். அங்கிருந்த மகளை கைகளில் ஏந்தி தூக்கி கொண்டான். ஹை ஜாலி என்று கைகளை தட்டியவள், அப்பா இன்னைக்கு நீங்க எனக்கு கதை சொல்லி தூங்க வைக்கணும் சரியா என்று தலையை ஆட்டியபடி கேட்டாள். அவனும் ஆமோதிப்பாக சம்மதித்து தலையாட்டினான். ஆகாஷ் வெண்ணிலாவின் கதவை தட்டிவிட்டு உள்ளே நுழையாமல் கதவை திறந்து பிருத்திவியை உள்ளே போகச் சொல்ல தயங்கி தயங்கி அவனும் வெண்ணிலாவின் அறைக்குள் குழந்தையுடன் நுழைந்தான். முதல் இரவில் தங்கள் குழந்தையுடன் நுழைபவன் அவன் ஒருத்தனாகத்தான் இருப்பான். கட்டிலில் நடுவில் கார்த்திக் படுத்திருக்க ஓரமாக ஒரு கழித்து சாய்ந்து படுத்தபடியே மகனை தட்டி கொடுத்தவள் கதவு தட்டும் சத்தத்தில் திரும்பி பார்த்தாள். பிருத்திவி அழகியை தூக்கிக் கொண்டு உள்ளே வருவது தெரிந்தது. அவனை எரித்து விடுவது போல பார்த்தவள் கால்களை கீழே இறக்கினாள். அவன் அவளின் பார்வையை எதிர்கொள்ளாமல் மனதிற்குள், ஷப்பா இப்பவே இப்படி முறைக்கிறாளே, வச்சு செய்ய போறா போல என்று நினைத்து கொண்டே பார்வையை அங்கும் இங்கும் சுழற்றி அறையை நோட்டமிடுவது போல பாசாங்கு செய்தவன் ஏதோ அந்த அறையை இப்பொழுதுதான் முதல் முறையாக பார்ப்பது போல பார்த்து வைத்தான். மகளோ தந்தையிடம் தங்களுடைய அறையை பற்றி பேசிக்கொண்டே சுத்தி காட்டினாள். அதை கவனமாக கேட்பது போல பாவனை செய்தான். அப்பா, இது என்னோட டாய்ஸ், இது கார்த்திக்து, இந்த கபோர்ட்ல ஏன் துணி இருக்கு, அங்க கார்த்திக்து, எங்க அம்மாவுது, உங்களுது எங்க அப்பா வைப்பீங்க என்று கேள்வியாக நிறுத்தினாள். அவனிடம் ம் ம் மட்டுமே பதிலாக வந்தது. அந்த அறையினுள்ளே அவன் வருவது வேண்டுமென்றாலும் முதல் முறையாக இருக்கலாம். அந்த அறையை அவன் ஏற்கனவே ஜன்னல் வழியாகவும் பார்த்திருக்கிறான், கேமரா வழியாகவும் பார்த்து கொண்டே இருந்திருக்கிறான். இப்பொழுது கேமரா தெளிவில்லாமல் இருப்பதனால் அவனால் சரியாக பார்க்க முடியவில்லை என்றாலும் அந்த அறையும் அவளும் அவன் ஞாபகத்தில் நீங்காத ரீங்காரமாகத்தான் வட்டமிட்டு கொண்டிருந்தனர். அவன் தன் பார்வையை தவிர்ப்பதை அவளால் உணர்ந்து கொள்ள முடிந்தது.
கார்த்திக் தூங்கிவிட்டானா என்று பார்க்க அவனும் கண்களை மூடியிருந்தான். அவள் கையை விலக்கிக் கொண்டு எழுந்து நிற்க முயல மீண்டும் கண்களை திறந்தவன் தன் தாயின் கையை தன் மீது இழுத்து கொள்ள வேறு வழியில்லாமல் அவளும் அப்படியே இருக்க வேண்டிய சூழ்நிலையாகியது. ஆனால் இப்பொழுது அவன் முன்பு அவளால் கட்டிலில் படுக்க முடியவில்லை. காலை இறக்கிவிட்டு சாய்ந்தபடி அவனை தட்டி கொண்டிருந்தாள். மதியழகியை தூக்கி கொண்டு உள்ளே வந்தவன் அங்கு ஓரமாக வைக்கப்பட்டிருந்த சோஃபாவில் சென்று அமர்ந்தவன் குழந்தையிடம் பேச ஆரம்பித்துவிட மகளும் தந்தையிடம் வஞ்சனை இல்லாமல் படபடத்துக் கொண்டிருந்தாள். அவளுக்கு சந்தோஷம், மிகுந்த சந்தோஷம். அவளுடைய தந்தை அவளுடன் அவள் அருகில் அவளுடன் பேசியபடி. இவ்வளவு நாள் அலைபேசி வழியாக அளவலாவிக் கொண்டிருந்தவன் இப்பொழுது அவளுடைய அணைப்பில். அதுவே மதிக்கு போதுமானதாக இருந்தது. குழந்தைக்கு அதற்கு மேல் யோசிக்க தோன்றவில்லை. ஆனால் வெண்ணிலாவிற்கு அப்படி இல்லை. குழந்தைகளுக்காக துணிந்து இறங்கிவிட்டால்தான். ஆனால் எதிர்காலம் கேள்விக்குறியாக நின்று அவளை பயமுறுத்தியது. ஆனாலும் அவள் அதை முகத்தில் காட்டாமல் மிக ஜாக்கிரதையாக இருந்து கொண்டாள். வெண்ணிலா குழந்தையை தட்டி கொண்டிருந்தாலும் பார்வையும் கவனமும் அவர்கள் இருவரிடையே மட்டுமே இருந்தது. நேரத்தை பார்த்தால் மணி 11 தாண்டி இருந்தது. அழகி, உனக்கு தூக்கம் வரலையா? வந்து படு என்று ஓங்கி குரல் கொடுத்திருக்க, அம்மா இன்னைக்கு அப்பா கதை சொல்லுவாரு, அப்பா கூட படுத்துக்கிறேன் என்று அவள் கூறினாள். மீண்டும் அவனை முறைத்தவள் மகளிடம் முகத்தை சாதாரணமாக வைத்துக்கொண்டு, சீக்கிரம் தூங்குடா செல்லம், நேரம் ஆகுது பாரு என்று கூறினாள். சரிம்மா என்று தலையாட்டியவள் தந்தையின் புறம் திரும்பி அவன் கழுத்தை தன் பக்கம் திருப்பி தாடையை பிடித்தபடி, அப்பா நீங்க கதை சொல்லுங்க, நான் அப்படியே தூங்குறேன் என்று கேட்டாள். பாப்பாவுக்கு என்ன கதை வேணும் என்று அவன் கேட்க, எனக்கு எனக்கு என்று ஆள்காட்டி விரலை தன் கன்னத்தில் வைத்தபடியே சிந்தித்தவள், அப்பா எனக்கு உங்க சின்ன வயசு கதை சொல்லுங்க, எனக்கு அது தெரியவே தெரியாது என்று கூறிய நொடி அவன் கண்கள் கலங்கிவிட்டது. வார்த்தைகள் வராமல் தடுமாறியவன், அப்பா இன்னொரு நாள் அந்த கதையை உனக்கு சொல்றேம்மா, இப்போ வேற கதை சொல்றேன் என்று தட்டு தடுமாறி பேசியவனை பார்த்தாள் வெண்ணிலா. அவளின் புருவம் இடுங்கியது. ஓரளவுக்கு பிருத்திவியின் சிறுவயது விஷயங்கள் அனைத்தும் அவளுக்கு தெரிந்திருந்த போதும் இவனின் இந்த தடுமாற்றம் அவளை யோசனையில் ஆழ்த்தியது. மகளும் சற்றென்று தந்தையின் பேச்சுக்கு அடிபணிந்தாள். சரிப்பா, நம்ம வீட்டுக்கு போன பிறகு நீங்க உங்க கதை சொல்லுங்க. இப்போ எனக்கு நிலா கதை சொல்லுங்க. அம்மா அடிக்கடி நிலா கதை தான் சொல்லுவாங்க, பாட்டியும் நிலா கதை தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அம்மா பேர்லேயும் நிலா இருக்கு, பாட்டி பேர்லேயும் நிலா இருக்கு என்று ஏதோ அவனுக்கு தெரியாத விஷயத்தை அவனுக்கு விளக்குவது போல அவள் கூறிக்கொண்டிருக்க அவளின் மழலை மொழியில் தன்னையே மறந்தவன் அவள் பேசும் ஒவ்வொன்றையும் ரசித்துப்படி அமர்ந்திருந்தான்.
சரிடா செல்லம் என்று கூறியபடியே மகளை அள்ளி அணைத்து தூக்கிக் கொண்டு ஜன்னலின் புறம் சென்றவன் அங்கு நின்றபடியே நிலாவை சுட்டி காட்டினான். உன்ன மாதிரி ஒரு குழந்தை அவங்க அப்பா கிட்ட வானத்து நிலா மேல ஆசைப்பட்டு அந்த நிலா எனக்கு வேணும்னு கேட்டாளாம். மக எது கேட்டாலும் செய்து கொடுக்கற தந்தைக்கு நிலாவை எப்படி பிடிச்சு கொடுக்கறதுன்னு தெரியலையா. ஆனா மக ஆசைப்பட்டதை செய்யணும்னு யோசிச்சிருக்காரு. அவளுக்காக எது வேணாலும் செய்ய காத்திருக்கிறவரு ஒரு முனிவர்கிட்ட போய் அதுக்கு உபயம் கேட்டாராம். அதுக்கு அந்த முனிவர், வானத்துல இருக்கிற அந்த வெண்ணிலா அனைத்து ஜீவராசிகளுக்கும் சொந்தமானது, அத உன் ஒருத்தன் கட்டுக்குள்ள கொண்டு வர நினைக்காதன்னு சொன்னாராம். அதை கேட்டு கோபம் அடைந்த அந்த தந்தை ஏதேதோ வழியில நிலாவை அடையணும்னு நினைச்சாராம். ஆனா அதை அவரால் அடையவே முடியலையா. கடைசியா அந்த வெண்ணிலா கிட்டேயே ஒரு கோரிக்கையை வச்சாரா. உன் வீட்டு வாசல்ல ஒரு தொட்டி நிறைய தண்ணி நிரப்பி வை, அதுல நான் காட்சி கொடுக்கறேன்னு சொல்லிச்சான். அவரும் அதையே செஞ்சாராம். அப்புறம் அந்த குழந்தைக்காக அந்த நிலா அவங்க வீட்டுல காட்சி கொடுத்துதான் என்று அவன் முடிக்கையில் மகள் உறக்கத்தினோடே எனக்கும் நிலா வேணும்பா என்று தூக்கத்திலேயே பிதற்ற அவளின் முதுகை அவன் வருடி கொடுத்தான். மதியழகி தந்தையின் தோள்களில் அப்படியே உறக்கத்தை தழுவினாள். அவன் திரும்பி வெண்ணிலாவை பார்க்க அவள் புருவம் இடுங்க அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். அந்த கதை அவளுக்கானது என்பதை அவள் உணர்ந்துதான் இருந்தாள். பட்டும் படாமல் உன்னை பார்த்தால் மட்டுமே போதும் என்கிறானா? அவனும் அவளின் பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் தலையை தாழ்த்தி கொண்டவன் அமைதியாக அழகியை கட்டிலின் மறுபுறத்தில் படுக்க வைத்தான். அவள் கீழே விழாத வண்ணம் அணைப்பாக தலையணையை வைத்தவன் அவளை நிமிர்ந்தும் பார்க்காமல் சோஃபாவின் அருகில் சென்று அதில் அமர்ந்து கண்களை மூடியபடியே சோஃபாவின் பின்புறத்தில் தலையை சாய்த்தான். அவனின் செயல்கள், அவனுடைய நிலை என்று அவளுக்கும் ஏதோ செய்தது. பெண்கள் திருமணம் செய்வது சந்தோஷமாக வாழத்தானே. நிதர்சனத்தில் சந்தோஷத்தை எல்லாம் புதைத்துவிட்டுத்தான் பலர் வாழ ஆரம்பிக்கின்றார்கள். அப்படியான பெண்களில் இப்பொழுது தானும் அடங்கிவிட்டேன் போல என்று அவள் மனம் பிதற்ற ஆரம்பித்தது. அவனிடம் நேராக எழுந்து வந்தவள், முதல்ல எனக்கு ஒரு உண்மை தெரியணும். இப்ப எதுக்காக நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட? நான் தான் அன்னைக்கு எனக்கு இந்த கல்யாணம் வேணாம் வேணாம்னு சொல்லிக்கிட்டே இருந்தல்ல, அப்புறம் எதுக்கு என் வீட்டில் வந்து பேசின? எதுக்கு என்ன திருமணம் பண்ணிக்கிட்ட? திரும்பவும் என்னையும் எங்க அப்பாவையும் பழி வாங்க போறியா என்று அவள் கேட்டு நிற்க கண்களை திறந்து அவளை பார்த்தவன் அவளின் கேள்வியை உள்வாங்கினான். அவள் தன்னை நம்பவே மாட்டாள் என்பது அவனுக்கு புரிந்தது. ஆனால் இனிவரும் அவனின் செயல்களில்தான் அவன் அவனை நிரூபித்து காட்ட வேண்டும். அதனால் அவளது அத்தனை வெடிப்புகளையும் தாங்கிக் கொண்டவன் அமைதியாக அவளையே பார்த்திருந்தான். கைகளை கட்டியபடி எழுந்து நின்றான்.
அவன் எழுந்து நிற்கவும் அவள் மனது ஆட்டம் காண ஆரம்பித்தது. தன்னையும் அறியாமல் சற்றென்று 2 அடி பின்வாங்கினாள். அதை அவனும் புரிந்து கொண்டான். அவளுக்கோ அவன் தன்னை ஏதாவது செய்து விடுவானோ என்று பயம் கவ்விக்கொள்ள மிடறு விழுங்கியவள் முகத்தை சாதாரணமாக வைத்துக் கொண்டாள். பார்வையை தாழ்த்தி கொள்ளாமல் நேர் பார்வை பார்த்தாள். ஆனால் உள்ளத்தில் நிலநடுக்கம்தான். அவளுடைய வீடுதான். ஒரு குரல் கொடுத்தாலும் என்ன என்ன என்று இரு அண்ணன்கள் ஓடி வந்து விடுவார்கள் என்று அவளுக்கும் தெரியும். கதவு தாழ் போடவில்லை என்பதை அவள் முதலே பார்த்திருந்தாள். ஆனாலும் அவளுக்குள் ஒரு பிரளயமே நடந்து கொண்டுதான் இருந்தது. முகம் சிவக்க இத்தனை நாள் தேக்கி வைத்த கோபத்தை எல்லாம் அவனிடம் முழுவதுமாக கொட்டி கொண்டிருந்தாள் வெண்ணிலா. எவ்வளவு காரணங்கள் கூறினாலும் அவளுக்கு அவளே சமாதானங்கள் சொன்னாலும் இன்னுமே அவளால் அவனை முழுவதுமாக நம்ப முடியவில்லை. ஏனென்றால் அவள் பட்ட துன்பங்கள் அத்தகையது. அவன் அவளை தவறாக தீண்டவில்லை என்றாலும் அவளை தனிமைப்படுத்தி இருக்கிறான் அல்லவா? படபட என்று பேசிக்கொண்டு பட்டாம்பூச்சியாய் திரிந்தவளின் சிறகை ஒடித்திருக்கிறான் அல்லவா? தனிமை கொடியது ஆயிற்றே. அதுவும் கைதி நிலையில் தனிமை என்பது அதைவிட கொடியதல்லவா? அந்த கோபம் எல்லாம் அவளுக்கு அடங்கவே இல்லை. எப்போ உன்னை பார்த்தேனோ அப்பயே என்னோட நிம்மதி சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சு. இப்போ எனக்குன்னு இருக்கிற குழந்தைய என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைக்கிறியா? எதுக்காக இந்த கல்யாணம்? குழந்தைகளுக்காக மட்டுமே வாழ்ந்துட்டு இருக்கிற வெறும் உடம்போட கூடு மட்டும்தான் இருக்கு. இதை கட்டிக்கணும்னு நீ ஏன் நினைச்சேன்னு எனக்கு புரியல. அந்த காந்தல் அவள் பேச்சிலும் வெளிப்பட்டது. உறவு ஒட்டாத நிலையை நோக்கி வேகமாக போய்க் கொண்டிருந்தது. எங்க வீட்டு ஆளுங்க உன்னை ஏத்துக்கிட்டதுனாலயோ உனக்கு சப்போர்ட் பண்றதுனாலயோ நீ பண்ண தப்பு எல்லாம் இல்லைன்னு ஆயிடுமா? இல்ல நீ சரியானவன் ஆயிடுவியா? என்னை பொறுத்த வரைக்கும் நீ எப்பயுமே அசுரந்தான். இருள எனக்கு தெரிஞ்ச அந்த அசுரந்தான். 3 வருட வன்மம் அவள் வார்த்தையில் நன்றாக தெரிந்தது. வெறுப்பு என்னும் நெருப்பை விசிறிவிட வார்த்தைகளால் வலிக்க வலிக்க அடித்துக் கொண்டிருந்தாள் வெண்ணிலா. உன் முகத்தை அன்னைக்கு போல என்னைக்குமே பார்க்காம இருந்திருக்கலாம். உன் முகத்தை பார்க்காத வரையில நான் நிம்மதியா தான் இருந்தேன். ஆனா இப்போ உன் முகத்தை பார்த்த பிறகு என் நிம்மதி எல்லாமே போயிடுச்சு. இப்போ உயிரோட இருக்க கூடு எனக்கு பிடிக்கல. இறுக்கமாக கூறிக்கொண்டிருந்தவள் முடிக்கும்போது அவளையும் அறியாமல் குரல் உடைந்து கண்களில் நீர் திரண்டது. அவளை பார்த்து கொண்டிருந்தவனுக்கு உள்ளுக்குள் ஏதோ உடைவது போல இருந்தது. ஆனால் அவனுடைய மனம் எப்பொழுதோ அவள் மீது காதல் கொண்டு விட்டதை இப்பொழுது உணர்ந்து இருந்தாலும் அதை வெளிப்படுத்த முடியாமல் மனதிற்குள் வேதனைப்பட்டு கொண்டிருந்தான். வெடிப்புகளுடன் கூறிக்கொண்டிருந்தவளிடம் அதை அவனாலும் அந்நிலையில் வெளிப்படுத்த முடியவில்லை.
இதுவரையிலும் அவனது காதலை அவனது உணர்வுகளை மனதில் மறைத்து வைத்திருந்தானே தவிர இப்பொழுது எதையாவது பேசி வாழ்க்கையை சிக்கலாக்கிக் கொள்ள அவன் விரும்பவில்லை. இவளை தன்னால் மாற்ற முடியுமா? முடியவே முடியாது என்று அவனுடைய மனம் அவனுக்கு எடுத்துரைத்து கொண்டிருந்தது. அதை வலிக்க வலிக்க உணர்ந்து கொண்டிருந்தான் பிருத்திவிராஜ். அவள் மனம் என்ன நினைக்கிறது என்று அவளாலேயே உணர்ந்து கொள்ள முடியவில்லை. குழந்தைகள் தூங்குகிறார்கள் என்று மெதுவாக பேச ஆரம்பித்தவள் அது ஆத்திரமாக வெளிப்பட்டு குரலும் உயர்ந்து ஒலித்திருக்க கூறி முடித்தவள் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு ஜன்னலின் அருகில் சென்று கம்பிகளை பிடித்தபடி கண்ணீரை கட்டுப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருந்தாள். அவன் முன்பு அழக்கூடாது என்று நினைக்கிறாள்தான். ஆனால் அவளையும் அறியாமல் அவள் உடைந்து விடுகிறாள். ஒரு முறை உனக்கு இதயமே இல்லையா என்று அவள் கேட்ட கேள்வி அவன் நெஞ்சில் எழுந்து நிற்க இப்பொழுதும் அதே இதயமற்றவன் என்ற அந்த பெயரை சூட்டிக்கொண்டுதான் நின்றிருந்தான் பிருத்திவிராஜ். ஏனோ அவளை ஆறுதல் படுத்தவோ அல்லது பதிலுரைக்கவோ அவனால் முடியவில்லை. என்னவென்று ஆறுதல் படுத்துவான் அவன்? அவளின் கேள்விகளுக்கு அவனிடம் பதில் இல்லை. அவள் கண்ணீர் அவனை வதைத்தது. அமைதியாக அவள் பின்னால் சென்று நின்றான். 3 அடி இடைவெளியாவது இருக்கும்படி பார்த்து கொண்டான். நான் பண்ணதெல்லாம் தப்புதான், இல்லைன்னு சொல்லல. திரும்ப திரும்ப பேசுறதாலேயோ நியாயப்படுத்துறதுனாலேயோ இங்க எதுவும் மாறிட போறதில்ல. உன்னோட கோபம் குறைவதற்கு என்ன என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ, கொல்லணும்னா கூட தாராளமா கொன்னுக்கோ என்று மடிந்து அமர்ந்தவன் 2 கைகளையும் விரித்து கொண்டே என்னை என்ன வேண்டுமென்றாலும் செய்து கொள் என்று அவளை ஏறெடுத்து பார்த்து கொண்டிருந்தான். அவன் மடிந்து அமர்ந்திருந்த அந்த நிலை, அதுவும் மண்டியிட்டு கைகளை விரித்து தன்னை ஒப்பு கொடுப்பது போல அவன் செய்த செயலும் அவளை சற்று ஆட்டம் காண வைத்தது. கண்களை துடைத்துவிட்டு அவனை நிமிர்ந்து திரும்பி பார்த்தவள் கைகளை கட்டிக்கொண்டு, என்னால எதுவுமே பண்ண முடியாதுன்னு தானே தைரியமா இப்படி கேட்கிற? குழந்தைங்க மனசுல இடம் பிடிச்சிட்ட, அதுவும் மதியழகி நீ இல்லாம இருக்கவே மாட்டேங்கிறா. இப்போ கார்த்திகோட கண்கள்லையும் உன்னை நோக்கி அலைப்பாய ஆரம்பிச்சிடுச்சு. என்னால இப்போ உன்னை என்ன பண்ண முடியும்னு சொல்லு என்று பற்களுக்கிடையே வார்த்தையை துப்பினாள். பெண்களால் முடியாதுன்னு ஒண்ணுமே இல்லை வெண்ணிலா. அரசனும் ஆண்டி ஆனதும் பெண்களால தான், ஆண்டி அரசனானதும் பெண்களால தான். பெண்கள் நினைச்சா கோபுரத்துல இருக்கிறவனை கீழே சரிக்கவும் முடியும், சரிஞ்சிருக்கிறவனை தூக்கி நிறுத்தவும் முடியும். இது நான் சொல்லல, நம்ம இதிகாசங்கள் சொல்லுது. நீ என்னை தண்டிக்கணும்னு நினைக்கிறேன்னா தாராளமா தண்டி, நான் அதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன். குழந்தைகளுக்காக பார்க்காத. உன்னோட கோபம் தீரு மட்டும் என்னை அடிக்கணும்னா அடி, இல்லை என்னை கொல்லணும்னாலும் நான் அதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு நான் பண்ண பாவம் ரொம்ப பெருசு.
அப்பையும் நீ தப்பே பண்ணலன்னு எனக்கு தெரியும். இப்பையும் அதே நிலைதான். அப்பையாச்சும் பழி வாங்குறேன்னு நானே ஒரு முகமூடிய போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப எதுவுமே இல்லாம போயிடுச்சு என்று அவன் அதே மடிந்த நிலையில் பேசிக் கொண்டிருந்தான். இதே போல அவன் முன்பும் அமர்ந்து தன் கையில் தலையை கொடுத்துவிட்டு அமைதியாக இருந்தது இப்பொழுது அவள் எண்ணத்தில் தோன்றியது. அவன் நடிக்கவில்லை என்பது அவளுக்கு புரிந்தது. அன்று அனைவரின் முன்பும் செய்தவன் இன்று தனியறையில் தன் முன்பு செய்கிறான். அதற்கு மேல் அவளுடைய மனதில் இருந்த அழுத்தங்கள் மேலும் வெளிவர துடித்து கொண்டிருக்க அதை அடக்க முடியாமல் முகத்தை இரு கைகளாலும் மூடிக்கொண்டு அவள் அழ ஆரம்பித்தாள். வேணா நிலா, அழாத என்று அவன் மெல்லிய குரலில் கூறினான். என்ன நிலான்னு கூப்பிடாத, எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் உனக்கு என்று அவர் பற்களுக்கிடையே மீண்டும் கர்ஜிக்க ஆரம்பித்தாள். என்னோட வாயிலிருந்து அந்த பெயர் தான் வருது. நான் என்ன பண்ண? என் மனசுல அந்த பெயரை தான் நான் உருவகப்படுத்தி வச்சிருக்கேன். உன்னை நினைக்கும் போது, ஏன் உன்னை கடத்தி வச்சிருக்கும் போது கூட இந்த பெயரை சொல்லித்தான் நான் உன்னை உச்சரித்திருக்கேன். அந்த பெயர் என் மனசுல நிலைச்சிருச்சு. நான் என்ன பண்றது சொல்லு என்று கேட்டான் பிருத்திவிராஜ். அந்த பேரு எங்க அம்மாவோட பேரு, அதை நீ உச்சரிக்கிறத நான் விரும்பல என்று அவள் மீண்டும் வார்த்தைகளில் உஷ்ணத்தை கூட்டினாள். அவங்க எதிர்க்கையோ இல்லை எல்லார் எதிர்க்கையோ நான் அதை உச்சரிக்கல நிலா என்று அவன் மீண்டும் பேச, இரண்டு கைகளையும் அவனின் கழுத்தை நெருக்குவது போல அவன் கழுத்திற்கு கொண்டு சென்றவள் தன்னை சுதாரித்து கொண்டு உதடுகளை மடித்து கடித்து தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு கைகளை மீண்டும் தன்புறம் இழுத்தாள். தயவு செஞ்சு இந்த நல்லவன் வேஷம் போடாத என்று கைகளை காதிற்கு கொடுத்து பொத்தியபடியே அவள் மீண்டும் பேசினாள். நிலா, குழந்தைங்க தூங்குறாங்க என்று அவளுக்கு ஞாபகப்படுத்தினான் அவன். எனக்கு தெரியும் அவங்கள எப்படி பார்த்துக்கணும்னு. இந்த 2.5 வருஷமா அவங்கள நான் தான் என் கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துட்டு இருக்கேன். புதுசா வந்துட்டான். இப்பதான் உனக்கு அவங்க மேல அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்காத. இவ்வளவு நாள் எங்க போச்சு அந்த அக்கறை? உன் குழந்தைய என் வயித்துல கொடுக்கும் போது எங்க போச்சு அந்த அக்கறை? அதுக்கப்புறம் கையில கொடுத்துட்டு போனியே, அப்பையெல்லாம் தெரியலையா அது உன் குழந்தைன்னு? இப்பதான் அது உன் குழந்தைன்னு உனக்கு தெரியுதா? இல்ல இப்பதான் புதுசா அக்கறை வந்துருச்சா என்று அவள் மீண்டும் சொற்போர் நடத்த ஆரம்பித்தாள். அமைதியாகவே அவள் வெடிப்புகளை அவன் உள்வாங்கிக் கொண்டிருந்தான். இன்னும் அவனின் நிலை மாறவில்லை. அதே நிலையில்தான் மடிந்து முழங்காலிட்டு அமர்ந்திருந்தான். கைகளும் அதே விரிந்த நிலையில் இருந்தது. கொண்டவளிடம் பணிந்து போவதும் ஆண்மைக்கு அழகுதான் என்று அமைதியாகவே இருந்தான். அவளின் கேள்வியில் இருந்த நியாயம் அவனுக்கு புரிந்தது. அதற்கு என்ன விளக்கம் கொடுத்தாலும் அவள் அதை ஏற்க தயாராக இல்லை என்பதும் அவனுக்கு புரிந்தது. குழந்தைகளின் மீது அவனுக்கான அன்பு எப்பொழுதிருந்தோ முளைத்துவிட்டது என்பதை அவன் மட்டுமல்ல, அவளுக்கும் அவன் உரைத்திருந்தான். ஆனால் பாவை அவள்தான் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
தாய்க்கும் தந்தைக்கும் குழந்தைகள் மேல் அன்பு இருக்கா இல்லையான்னு பட்டிமன்றம் நடத்த முடியாது வெண்ணிலா. எனக்கு உன் கருவுல குழந்தை பார்த்த அந்த தருணத்திலிருந்து அவங்க மேல பாசம் வந்துருச்சு. தாய்கிட்ட இருந்து நான் பிரிஞ்சு படுற கஷ்டம் போதும்னு தான் உன்கிட்ட இருந்து குழந்தைங்களை பிரிக்க நான் நினைக்கல. ஆனா நீ அதை நம்ப தயாரா இல்லை. இது வரைக்கும் நான் என்னோட கடமையிலிருந்து தவறி இருக்கலாம். ஆனா இனிமேல் அதிலிருந்து தவறக்கூடாதுன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சோ தெரியாமலோ நான் எந்த சூழ்நிலையில் தவிச்சேனோ அதே சூழ்நிலையை நானே என் குழந்தைங்களுக்கு உருவாக்கிட்டேன். என்னை பெத்தவர் அதை மாத்தணும்னு முயற்சி பண்ணவே இல்லை. என்னை பெத்தவங்களும் சூழ்நிலை கைதியா என்னை தவிக்க விட்டுட்டு ஒரேடியா போயிட்டாங்க. ஒரு குழந்தை தந்தை இல்லாம அவருடைய அன்பு இல்லாம கூட வாழலாம். ஆனா தாய் இல்லாம அவங்களோட அன்பு இல்லாம வாழ முடியாது. அதுக்கு நானே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அந்த நிலைமை நம்ம குழந்தைங்களுக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சேன். அதனால தான் குழந்தைங்களை பிரிஞ்சு போகிற நிலைமை வந்துச்சு. விரக்தியான புன்னகை அவளிடம். அது அப்படியே நக்கலாக மாற கைகளை கட்டி கொண்டவள் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். இத நான் நம்பணுமா? நீ சொல்ற எல்லாத்தையும் மற்றவங்க நம்புவாங்க. ஆனா எனக்கு நம்ப தோணவே இல்லை. என் அப்பா மேல தவறு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் நீ உன் குழந்தைகளை தேடி வந்திருக்க. ஒருவேளை அது தெரியாமலே போயிருந்தா அப்ப இப்படியே தானே இருந்திருப்ப. நீ சொல்றது சரிதான். உன் அப்பா மேலையும் அம்மா மேலையும் தப்பு இல்லைன்னு எனக்கு இப்பதான் தெரிஞ்சுது. ஆனா குழந்தைகளையும் உன்னையும் பாதுகாக்கணும்னு எனக்கு இருந்த ஆவல் எப்போதுல இருந்தோ இருந்ததுதான். அதை நான் சொன்னா நீ நம்ப மாட்ட. இது இல்லை, இதுக்கு மேல நான் என்ன சொன்னாலும் நீ நம்ப மாட்ட. நான் உன்கிட்ட மன்னிப்பு தான் கேட்குறேன். இனி வரும் நாட்கள்ல என்ன நான் ப்ரூஃப் பண்ண எனக்கு நேரம் கொடு. அதுக்கு நடுவில் நீ எனக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சாலும் நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன். உன்னால என்னை ஏத்துக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் செஞ்ச தப்பு அது மாதிரி. இந்த திருமணத்தை ஏத்துக்கிட்டு குழந்தைகளுக்கு தகப்பனா ஒரு அங்கீகாரம் நீ எனக்கு கொடுத்திருக்கியே, அதுவே என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயம்தான். நானா இருந்தா கூட அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருப்பேனே இல்லையோ தெரியல. அது கூட உன் மனசார இல்லைன்னு எனக்கு தெரியுது. பெரியவங்களோட கட்டாயத்துக்காகத்தான் என்ன நம்ம குழந்தைங்களோட தகப்பனா ஏத்துக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா நான் உனக்கு பண்ண பாவம் அப்படியே தான் இருக்கு. அதுக்கு உன்னால மட்டும்தான் தண்டனையும் கொடுக்க முடியும், தீர்வும் சொல்ல முடியும். பெரியவங்க நான் பண்ண தப்ப மன்னிச்சு என்னை ஏத்துக்கிட்டாங்க தான். ஆனா உன்னால மன்னிக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும் வெண்ணிலா. என்னை நம்பு. நம்ம வீட்டில் நீ இருக்க திசை பக்கம் கூட நான் வரமாட்டேன். இந்த ஒரு வாரம் மட்டும் இந்த ஒரே அறையில என்னை பொறுத்துக்கோ. அங்க உனக்கு தனி அறை தான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அங்க உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
என்று அவன் பேசிக்கொண்டே போக அவளிடம் மௌனம் மட்டுமே. நீண்ட நெடிய மௌனம். அவள் நிலையும் மாறவில்லை, அவனின் நிலையும் மாறவில்லை. இதற்கு மேல் என்ன பேசுவது என்று இருவருக்குமே புரியவில்லை. பேசியதே கோபத்தின் வெளிப்பாடாக அவள் வெளிப்படுத்தி விட்டால்தான். அவனும் மன்னிப்பு யாசித்து நிற்கிறான் தான். அவளாலும் மன்னிப்பு கொடுக்க முடியவில்லை. அவன் கேட்கும் தண்டனையை கூட அவளால் கொடுக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. அவனை பாராமல் அமைதியாக ஜன்னலின் புறம் திரும்பி நின்று கொண்டாள். அவனின் நிலையில் மாற்றம் இல்லாமல் அப்படியே மண்டியிட்டுதான் அமர்ந்திருந்தான். அவள் உடல் குலுங்குவது தெரிந்தது. அவள் அழுகிறாள் என்று புரிந்தது. அவளை அணைத்து அவள் கண்ணீரை துடைத்து ஆறுதல் படுத்த மனம் துடித்தது. உரிமை இருக்கிறது, ஆனால் அவள் அந்த உரிமையை கொடுக்க மறுக்கிறாள். அவனுக்கு அந்த உரிமையை அவள் கொடுக்காமல் எடுத்துக்கொள்ளவும் மனம் படபடத்தது. பயமும் இருந்தது. அவள் அதையும் தவறாக எடுத்துக்கொண்டு விட்டால் என்ன செய்வது என்று. அவள் மட்டுமல்ல, தினேஷ், சரவணன் என்று அனைவருமே அவளிடம் தான் அத்துமீறி நடந்து விடுவேன் என்று பயப்படுகிறார்கள் என்று புரிந்தது. அவனின் நெருக்கமும் அவனின் ஆறுதல் படுத்தும் விதமும் கூட தவறுதலாக கொண்டு செல்ல வாய்ப்பிருக்கிறது என்று புரிந்தது. அவளிடம் இருந்து குறைந்தது 3 அடி இடைவெளியை அவன் கடைபிடிக்க எண்ணி இருந்தான். அதை கடைபிடித்து கொண்டும் இருந்தான். ப்ளீஸ் நிலா, அழாத என்று வார்த்தை மட்டுமே அவனிடமிருந்து வந்தது. அவளுக்கும் அதற்கு மேல் என்ன பேசுவது, எப்படி செயலாற்றுவது என்று புரியவில்லை. அவன் தன்னிடம் உரிமை எடுத்துக் கொள்ளவில்லை என்பது புரிந்தது. தன்னை பார்க்கவே தயங்குகிறான் என்பதும் அவளுக்கு நன்றாகவே தெரிந்தது. அருகில் கூட வராமல் 3 அடி இடைவெளியை கடைபிடிக்கிறான் என்பது அவன் செயலிலேயே தெள்ள தெளிவாக தெரியும் போது அதற்கு மேல் அவளாலும் என்ன பேசிவிட முடியும்? அவன் கையால் தாலியை ஏற்றுக்கொண்டாகிவிட்டது. கழுத்திற்கு அது இப்பொழுது பாரமாக இருந்தாலும் குழந்தைகளுக்காக அதை சுமந்து வந்து கொண்டிருக்கிறாள். அந்த பாரமான சங்கிலி அவளுக்கான, அவள் குழந்தைகளுக்கான அங்கீகாரத்தை மீட்டுக் கொடுத்து விட்டது. இனிமேல் தன் கழுத்தை யாரும் உற்று பார்க்க மாட்டார்கள் என்று தோன்றியது. அவனின் இந்த ஒதுக்கம் அவளுக்கு பிடித்திருந்தது. ஆனாலும் ஒரு பயம், இரவில் தூக்கத்தில் அத்துமீறி விடுவானோ என்று ஒரு ஐயம் எழுந்தாலும் இல்லை என்று அவளின் மனமே அதையும் அடக்கியது. கண்களை துடைத்து கொண்டே திரும்பியவள், கட்டில்ல ஒன்னா உன்னோட என்னால படுக்க முடியாது என்று அவனை பாராமல் எங்கோ பார்த்து கொண்டு கூறினாள். அவசியம் இல்லை நிலா, எனக்கு அந்த சோஃபாவே போதும். இல்லைனாலும் இந்த கட்டாந்தரையிலே படுத்துப்பேன். எனக்கு அது பழக்கமான ஒண்ணுதான் என்று அவன் கூறினான். ப்ளீஸ் போய் படுங்க, என்னை தொல்லை பண்ணாம இருந்தா எனக்கு அதுவே போதும். பற்களுக்கிடையே வார்த்தையை துப்பியவள் அவனை திரும்பியும் பார்க்காமல் கட்டிலில் மறுபுறம் சென்று படுத்துக்கொண்டவள் இரவு விளக்கை போட்டுவிட்டு போர்வையை முழுவதுமாக போர்த்தி கொண்டு படுத்துவிட்டாள். அவன் அவளையே சற்று நேரம் ஆழ்ந்து பார்த்திருந்தான். பிறகு சோஃபாவை நோக்கி சென்றான்.